ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இருந்தார். அப்போது அவர் ஒரு சட்டம் போட்டார். உயிரோடு இருக்கும் எந்த தலைவரின் பெயரிலும் எந்த ஒரு நிலையமும் அரசாங்க அமைப்பும் இருக்கக்கூடாது என்பதே அந்த சட்டம். அதற்கு காரணம் என்னவென்றால், கலைஞர் அவர்களின் பெயரில் ஒரு சில அமைப்புகள் இருந்தன. அவற்றின் பெயரிலிருந்து கலைஞரை நீக்கிவிட mgr போட்ட திட்டம் இது என்று அப்போது கூறப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் போட்ட எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி டாக்டர் mgr மருத்துவ பல்கலைக்கழகத்தை திறந்து வைக்கப் போவதாக அறிவிப்பு வந்தது. உடனே பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். இவரே இப்படி ஒரு சட்டத்தை போட்டுவிட்டு இவரே அதை மீறுகிறாரே என்று. கலைஞர் அவர்கள் கூட அதை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். உயிரோடு இருப்பவர் பெயரில் எந்த ஒரு அரசு அமைப்பும் இருக்கக்கூடாது என்று சொன்னால் நண்பர் எம்ஜி ராமச்சந்திரன் பெயரில் எப்படி ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் அமைந்திட முடியும் என்று கலைஞர் அவர்களும் கேட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழலில்தான் டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அதிகாலையில் mgr மறைந்தார். எப்படி அவர் போட்ட சட்டமே உயிரோடு இருப்பவர் பேர் எந்த விதமான அமைப்பும் இருக்கக்கூடாது என்று அவரே சொல்லிவிட்டு அவரே அதை மீற நினைத்த போதும் கூட அவரது சட்டத்தை அவராலேயே மீற முடியாமல் அவரே அன்று மறைந்து போனது மிகப்பெரிய அறம் என்று அந்த காலத்தில் பேசப்பட்டது. நாம் சொல்வது எதுவாக இருந்தாலும் அதில் அறம் இருக்க வேண்டும். அப்படி அறம் இல்லை என்றால் அந்த அறமே நமக்கு யமனாக அமைந்துவிடும் என்று பழந்தமிழர்கள் நினைத்ததுண்டு. அது ஒரு மூட நம்பிக்கை என்று கூட எண்ணப்பட்டது. ஆனால் mgr அவர்கள் வாழ்வில் இது நிகழ்ந்து அந்த பழக்கம் உண்மையே, அறம் உண்மையே என்று நிரூபித்தது.